திருக்கழுக்குன்றத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 107வது பிறந்த நாளில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய மாவட்ட செயலாளர் எஸ் ஆறுமுகம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அஇஅதிமுக நிறுவனரும் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் 107வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக பேரூராட்சி செயலாளர் தினேஷ்குமார் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு கற்பூர தீபம் காண்பித்து வழிபட்டதுடன் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதை தொடர்ந்து 100 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் கழக கொடி ஏற்றி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் வந்தராவ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வேலாயுதம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், ஒன்றிய செயலாளர்கள் ரைஸ்மில் செல்வம், விஜயரங்கன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் பங்கேற்றனர்.
மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரையுடைய முன்னாள் துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஆனூர்.
இன்னைக்கு கூட தமிழக அரசு சார்பா மரியாதை செய்யறாங்க. தெரியும், திராவிட முன்னேற்ற.